அகில உடை புகழும் அகரமும் தானம்மா, அகில உடை புகழும் அகரமும் தானம்மா, அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே, அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே. தேன்பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமும் தானம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாணியே, அன்புடனே என்னை ஆதரிப்பாணி. தேன்பாரோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து எம்மை ஊட்டி வளர்த்து எம்மை உலகிற்கு காட்டி வைத்தாய். ஊட்டி அன்பை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்ன உலகத்து காத்து வைத்த ஊட்டி அறிவை ஊட்டி கலையை ஊட்டி இசையை ஊட்டி.
ஊட்டி வளர்த்து எம்மை உலகிற்கு காட்டி வைத்து வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைப்பாய் தாயே, வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைப்பாய் தாயே. தேன்பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்ன உலகத்து காத்து வைத்து வாழ்த்தி வர கொடுத்து வாழ வைத்தானி தேன்பாரோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
தினமுனை நான் தொழுவேன்.
தினமுனை நான் தொழுவேன் எமக்கருள் புரிவாயே, தினமுனை நான் தொழுவேன் எமக்கருள் புரிவாயே தேவி பரா சக்தியே. தினமுனை நான் தொழுவேன் எமக்கருள் புரிவாயே தேவி பரா சக்தியே. அகிலமுனை புகழ அகரமும் நாதம்மா அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே, அன்புடனே எம்மை ஆதரிப்பாய் தாயே. தேத்தாயோ பாமலைதா பாமலைதா பாமலைதா. வணக்கம். பேரன்புமிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பந்தாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடகக்கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, படித்து பட்டம் பெற்ற பண்புள்ள தோழர்களே, பாவலர்களே, நாவலர்களே, வணிக குல பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய நாடக அமைப்பாளர் அன்பிற்கு பாசத்துக்கு உரிய நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை தென்றல் என்று பேர் புகழ் பெற்ற அருமையன்னார் கலைமூர்த்தி அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த மகாபாரதத்திலே ஒரு பகுதியான அர்ஜுனன் தபசு, ஏலகண்ணி கனவு, பாசுபத அஸ்திரம் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்திலே பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனாக நினைக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரப்பு வணங்கி ஆயக்கலை 64 முதன்மையாளர்களை நாடகக்கலை அப்பேற்பட்ட நாடகக்கலையிலே நடிக்க வந்திருக்கக்கூடிய எனக்கும் என்னை சார்ந்த கலைஞர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவை என கேட்டுக்கொண்டு அர்ஜுனனாகிய என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். கொஞ்சம் இன்னரே கையில் வச்சு. ஹலோ ஹலோ. மாணிக்க வீணையே, மரகத பழமையே, வைரத்தில் தோய்ந்த மனமே, மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே, மாவிலம் சிவந்த விழியே, ஆணி பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசால வைத்த தேவி, அறியாத நெஞ்சிலே ஓமெனும் எழுத்தினால் பிரணவம் கொண்ட காளி. யாத்தருவார் இந்த அரியாசனோ புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் அம்மா யார் இந்த அரியாசனோ?
யார் தருவார் என்ன அரியாசனோ? புவியரசோடு எனக்கு ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் என்ன அரியாசனோ?
பேரும் நூலொன்று கல்லாதவள் உயர்ந்த தேடும் புகலிடத்தில் செல்லாதவள்.
பல்லானவர் உயர்ந்து தேர்வு இடத்து இல்லாதவர்.
சேரும் சபையரங்கில் செல்லாதவள். சேரும் சபையரங்கில் செல்லாதவள் அங்கே தேர்ந்த பொருள் எடுத்து செல்லாதவள் எனக்கு பூமி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா எவருவார் இந்த அரியாசனோ? கருத்தனி கூந்தலுக்கு கவி வேண்டுமா? கருத்தனி கூந்தலுக்கு கவி வேண்டுமா? பாலிட்ட சதங்கைக்கு சதி வேண்டுமா? சின்னமும் இடையான இசை வேண்டுமா? கைக்கு அபி லயம் வேண்டுமா? சேவல் கூவியது, செங்கதிரோன் தோன்றினான். வானம் பாடி பறவைகள் கானம் பாடியது போல இங்கு வந்திருக்கக்கூடிய நடிகர்களுக்கு நல்ல ஆதரவு வேண்டும் என கேட்டுக்கொண்டு யார் அனிதனமும் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என்னுடைய கதைக்கு செல்கின்றேன். நன்றி, நன்றிகள், வணக்கம். தேவரெல்லாம் புளியமட்டி சோலையிலே கள்ள வேலையாவுக்கு பூசை முக வேலவர்க்கு முருகா.
தானே தானே கொடுத்தில்லை தானே தானே கொடுத்தில்லை.
முருகன்
காபடி பெருமகாலை கந்தாவேலையா என்னை கண்டரது பாருமையா முருகவேலையா.
Hello hello. ஆனால் எங்களுடைய நாடு நீர்வளம் நிலவளம் செல்வ வளம் பொருந்திய தூதுதேசம் அஸ்தினாபுர நாட்டிலே பாண்டு மன்னருக்கும் குந்திமா தேவிக்கு ஜனித்த தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வந்த அஸ்தினாபுர நாட்டில். அப்படி ஆண்டு வருகின்ற தருவாயிலே எங்களுடைய பெரியதந்து பெற்றெடுத்த வணங்காமணி மன்னன், பச்சை திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தாலும் அஞ்சாதவன், குருவுக்கு மரியாதை செலுத்தாதவன், அப்பேற்பட்டவன் அஸ்தினாபுர நாட்டிலே பாதி நாடு அண்டவனுக்கு, மீதி நாடு எங்களுக்கு. அப்பொழுது என்ன நினைத்தார்? இந்த அண்ணன் தம்பிகள் ஐவருக்கு பாதி நாடு, நாம் 99 பேர்களுக்கு மீதி நாடா, எப்படியாவது நாடு நகரங்களை அபகரிக்க வேண்டும், நாட்டை விட்டு காட்டுக்கு ஓட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த சண்டாள பாவி எங்களுக்கு எத்தனையோ கொடுமைகள் செய்து வந்தாலும், அப்படி அத்தனை கொடுமைகள் செய்து வந்தாலும் கூட எங்களுக்கெல்லாம் ஆபத்து என்று சொன்னார். கண்ணா என்று வரவழைத்தார். முன்னால் வந்து காக்கக்கூடிய மாயவனுடைய அருளால் நாங்கள் அனைவருமே தப்பி பிழைத்தோம். கடைசியாக என்ன செய்தார்? இவர்களுடைய நாடு நகரங்களை அபகரிக்க வேண்டுமானால் சூழ்ச்சியால் தந்திரத்தால் அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய நாட்டிலே அரக்கத்திரு மாளிகை உண்டு செய்து அந்த அரக்கத்திரு மாளிகையுடைய விழாவிற்காக எங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரையும் எங்கள் ஐவருக்கு தேவியாகிய திரௌபதி ஆறு பேர்களை வரவழைத்தார். அப்பொழுது என்னுடைய அண்ணனாகிய தருமனோ கருத்ததெல்லாம் தண்ணீர், வெறுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து எங்கள் ஐவரையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார் அந்த சண்டாள பாவியினுடைய அரண்மனை.
அங்கு சென்று விருந்துகள் சாப்பிட்டு சற்று நேரம் கழித்து, அண்ணா தர்மண்ணா, நாம் ஓய்வாக இருக்கிற தருவாயிலே பகடை ஆடலாம் என்று தெரிவித்த பொழுது என்னுடைய அண்ணனாகிய தருமனோ சரி என்று ஒத்துக்கொண்டு பகடை விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த சண்டாள பாவி தெரிவித்தார், இப்படி வெறுமனை விளையாடிக் கொண்டிருந்தார் எப்படி, ஏதாவது பந்தை வைத்து விளையாடலாம் என்று சொல்லும் பொழுது எதை வைத்து விளையாடலாம் என்று கேட்டார் என்னுடைய அண்ணனாகிய தருமன். அப்பொழுது உன்னிடத்திலே பாதி நாடு, என்னிடத்திலே பாதி நாடு இருக்கிறது, ஆகையினால் நாடு நகரங்களை வைத்து பந்தயமாக விளையாடலாம் என்று சொல்லி முதலாவதாக நாடு நகரங்களை வைத்து அந்த சகுனியினுடைய சூழ்ச்சியால் என்னுடைய அண்ணனாகிய தருமனோ அந்த சண்டாளப்பாவி துரியோதனிடத்திலே தோற்றுவிட்டார் என்னுடைய அண்ணனாகிய தர்மபூபதி. இரண்டாவதாக நாடு நகரங்களை மீட்க வேண்டும் என்றால் உன்னுடைய தம்பிமார்களை வைத்து விளையாடு என்று சொல்லும் பொழுது எங்கள் நாலு வைத்து விளையாடினார். அப்பொழுது இரண்டாவது ஆட்டத்திலும் தோற்றுவிட்டார் என்னுடைய அண்ணனாகிய தர்மபூபதி. அப்பொழுது மூன்றாவதாக என்ன தெரிவிக்கின்றார்? இந்த இழந்த தம்பிமார்களையும் நாடு நகரங்களையும் மீட்க வேண்டுமானால் உன்னிடத்திலே விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அதுதான் ஐவருக்கு தேவியாகிய திரௌபதி, அதை வைத்து விளையாடுங்கள் என்று சொல்லும் பொழுது நாடு நகரங்களை தம்பிமார்களை மீட்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அண்ணனாகிய தர்மனோ எங்கள் ஐவருக்கு தேவியாகிய திரௌபதி வைத்து பகலையாடினார், விளையாடினார், முயன்றார், முடியவில்லை, தோற்றுவிட்டார் அந்த சண்டாள பாவி துரியோதனனிடத்திலே. அப்பொழுது தான் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனத்தை விட்டு எழுந்து வருகிறார் அந்த சண்டாளப்பாவி துரியோதனன். அடே தர்மா, பகலினால் தோற்றவர்கள் 12 ஆண்டு பாராவணம் செல்ல வேண்டும், சூதினால் தோற்றவர்கள் ஒரு வருடம் அந்நியாவசம் செல்ல வேண்டும். 14 வருடம் நான் எங்கு சுற்றி பார்த்தாலும் என்னுடைய கண்களுக்கு தென்படக்கூடாது. அதன் பிறகு நாட்டுக்கு வந்து 18 நாள் பாரத போர் புரிந்தால் பங்குள்ளபடி, அதுவும் அர்ஜுனன் கருத்தில் இருக்கக்கூடிய காண்டிபத்தை நான் ஏற்றினால் எவ்வளவு தூரம் சென்று கீழே விழுகிறதோ அந்த இடத்தை மட்டும் தருவேன் என்று தெரிவித்தார் அந்த சண்டாளப்பாவி. அவன் சொன்ன பிரகாரம் எங்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு அந்த பாரா சபையை விட்டு என்னுடைய அண்ணனாகிய தருமனோ தலை கவிழ்ந்தபடி நாங்கள் அனைவரும் புறப்பட்டோம் அந்த பாரதம். அப்படி வருகின்ற தருவாயிலே அண்ணவன் தெரிவிக்கின்றார், தருமனந்தா, தம்பிமார்களை தோற்றுவிட்டாய், நாடு நகரங்களை இருந்தாய், ஆனால் தோற்ற துராபதை விட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார். மறுத்த காரணத்தினால் அப்பொழுது என்ன செய்தார் தெரியுமா? அந்த பாரா சபையிலே எங்கள் பத்தினி திரௌபதி துயிலுரித்தார். அப்பொழுது கண்ணா கண்ணா என்று கத்தி கதறினார். எங்களுடைய கண்ணனாகப்பட்டவர் மாய துயில் கொடுத்து அண்டபடியை காப்பாற்றினார். காப்பாற்றி நாங்கள் அனைவரும் எங்கள் திரௌபதியை அழைத்துக் கொண்டு வந்து ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு வருடத்துக்கு மேல் ஒரு வனத்திலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மீண்டும் 12 ஆண்டுகள் இருக்க வேண்டும்.
என்று சொல்லி அந்த சண்டாள பாவி கட்டளையிட்ட காரணத்தினால் நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று பஞ்ச பிரதேசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட இப்பொழுது 8 வனங்களை கடந்து 9வது வனமாகிய ரோமரிசி முனிவருடைய வனத்திலே வன சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கிற ரூபாயிலே என்னுடைய அண்ணனுக்கும் தம்பிமார்களுக்கு தேவையான காய்கறிகளை பறித்து செல்ல வேண்டும், அண்ணனை சந்திக்க வேண்டும். இதோ அண்ணனுக்கு தேவையான காய்கறிகளை பறிப்பதற்காக புறப்படுகிறேன். கானகத்திற்கிறார். காய்கறிகள் தான் பறிக்க நான் தான் தான் அளந்தேன். அண்ணனுக்கு கைவிழிகள் இப்போ அழகு பண்ணு தான் அளந்தேன்.
நானோ
நல்ல சிறுபுலிகள்
சிங்கமுனி உறங்குவனும் அங்கை சிறுபுலிகள்
கடுமுடி வாழுவனம் நல்ல காட்டானை பூங்குவனம்.
கொல்லிமுனி வாழுவனும் அங்கை காட்டானை பூங்குவனும்.
வேகாதி வேடுகொண்டே நல்ல ஒன்றே தானளந்தே.
காய்கனிகள் தான் பறித்து
காய்கனிகள் தான் பறித்து
இதோ காய்கறிகளை அழைத்து பறித்துக் கொண்டு பரணை சாலைக்கு அருகாமையில் வந்து விட்டேன். அப்படி பரணை சாலைக்கு அருகாமையில் வந்தவுடனே என்னுடைய மதிப்புக்குரிய கண்ணனும் என்னுடைய அண்ணனாகிய தருமனும் வேதபதி ஆசிரியரும் ரோமரிசி முனிவரும் அனைவருமே ஒன்றாக சபை கூடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிய வேண்டும். இதோ சற்று நேரம் இந்த இடத்திலே கனிமைகளை வைத்துக் கொண்டு என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கேட்க வேண்டும்.
தர்மநந்தா, உன்னோட தம்பி அர்ஜுனன் ஒருவன் தான் தவத்துக்கு சென்றவன். உங்க நான்கு பேர்களை தவம் செய்திருக்க முடியாது முடியாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன் தர்மநந்தா.
வேடங்களில் நடித்த நடிகர்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. பரணை சாலைக்கு அருகாமையில் வந்தவுடனே என்னுடைய அண்ணனாகிய தருமனும் மாயக்கண்ணன் இருவரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய முகத்திலே முழிப்பேன், அது வரையில் உங்களுடைய முகத்திலே முழிக்க மாட்டேன். தங்களுக்காக கொண்டு வந்த இந்த காய்கறிகளை இந்த இடத்திலே தூக்கி எறிந்துவிட்டு புறப்படுகிறேன். வடகைலாசம் நீலமலம் புறப்படுகிறேன். எப்படியாவது அந்த பாசுபத அஸ்திரத்தை வென்று வருகிறேன். புறப்படுகிறேன் நான் வடகைலாசம் நீலமலம் படிக்கப்பார். Hello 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 hello. பெண்ணாசை உடையோன் ஒன்று அண்ணன் பெண்ணர் முன் சொன்னதாலே அண்ணன் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் வலது செய்யாகினேனே.
பெண்ணாசை உடையன் என்று பெருமை சொன்னதினால் அண்ணன் கோபம் கொண்டு அர்ஜுனன் உடைக்கையாகினாரே.
பெண்ணாசை உடையான் ஒன்று அண்ணன் பெருமான் முன்னே சொன்னதினா
பெண்ணாசை உடையன் என்று அண்ணன் பெருமை முன்னே சொன்னதினால்
அண்ணன் மீது கோபம் கொண்டு நாதான் அர்ஜுனனும் வழி நடந்தே.
அண்ணன் மேலே கோபம் கொண்டே நானோ அர்ஜுனனோ வழி நடந்தே.
ஆனால் மனமும் நல்ல வனங்கடந்து இப்போ வருகின்றேனே காண்டி பண்ணுவார்.
வனமனோ தங்கடந்தே நானோ வருகின்றனே காண்டி மனோ.
அதான் வேகாதி வேகம் கொண்டு இப்போ விரசு கொண்டு தான் நடந்தே.
வேகத்துடல் வேகம் கொண்டே நானோ பேசிக்கொண்டு வழி நடந்தே.
அது சீக்கிரமாக அநேக வனங்களை கடந்து புறப்பட்டு செல்ல வேண்டும். நான் பெண்ணாசை உடையோன் பெருமாள் முன்னே சொன்னாதீனால்
பெருமாள் முன்னே சொன்னோ நீனோ
மாமா முன்னால் தாறுமாற பேசியாதான்
தாறுமாறாக
அண்ணா மீது கோபம் கொண்டு அழகு மன்னல் தானானவே.
அண்ணார் மேலே கோபம் கொண்டு அர்ஜுனானோ மயிலோ
வேகாதி வேகோ கொண்டு விரசு கொண்டு தானானவே.
பேசிக்கொண்டு வழினோ
அண்ணன் மீது கோபம் கொண்டு அழகு மன்னல் தானானவே.
அண்ணன் மேலே கோபம் கொண்டு அர்ஜுனானோ வழி நடந்து
ஓடி மாறே கண்டிப்பான
வாடி வர காண்டி போடு
வேகம் கொண்டு மனசு கொண்டு தான் நடந்து
கொண்டு பேசிக்கொண்டு வழி நடந்து நல்ல நிலையாகி வரும் காண்டி போடு.
அநேக வனங்களை கடந்து வந்து விட்டேன். அப்படி வந்து பார்க்கிற தருவாயிலே இந்த வனமாகப்பட்டது கால பைரவன் வனம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் இந்த கால பைரவனுடைய வனத்திலே வேகமாக புறப்பட்டு செல்ல வேண்டும். வடகைலாசம் நீலவனம் புறப்பட்டு நான் செல்ல வேண்டும். புறப்படுகிறேன் நான். கால பைரவன் வனத்தானே காட்டி
காண்டி வயினோ
கால பைரவன் வனத்தானே காட்டி
காண்டி வயினோ
ஓட்டம் பேரினாலையா ஓடி வரும் போது
ஓடி வர காட்டி
நீலே எங்கினை காட்டி மானுவா
காட்டி நடந்து.
காட்ட கட்டி மாட்டோம்.
கண்டிப்பான.